சார் வணக்கம். என்னுடைய பெயர் முனி ஆறுமுகங்க. திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளருங்க. நாங்கள் வந்து இப்போது பாராளுமன்ற தேர்தலில் வந்து கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நான் வந்து வேட்பாளராக போட்டியிருக்கேங்க. பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சியோடு நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி கூட்டணி அமைச்சு ஏற்கனவே நாம் தமிழர்கிட்ட இருந்த கரும்பு விவசாயி சின்னத்தை நாம் தமிழர்கள் உரிய நேரத்தில் தலைமை தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்க தவறியதனால் தேர்தல் ஆணையம் பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டிக்கு கரும்பு விவசாயி சின்னம் கொடுக்கப்பட்டது. எனவே ஜனநாயக ரீதியாக தேர்தல் ஆணையம் ஒதுக்கப்பட்டுள்ள அந்த கரும்பு விவசாய சின்னத்திலே இன்றைக்கு நான் கிருஷ்ணகிரி மக்களை வாக்குகளை சேகரிப்பதற்காக இன்றைக்கு நான் வேட்பாளராக களத்தில் உள்ளேன்.
சார், ஆக்சுவலி உங்களுக்கு சின்னம் தேர்தல் ஆணையம் கரெக்டாக கொடுத்ததா சார்? நியாயமாக கொடுத்ததா இல்லை?
அதாவது சார், பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி என்பது வந்துங்க ஒரு நேஷ்னல் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்ட்டிங்க. அவங்க வந்து அதனுடைய தலைவர் வந்து வீரா ரெட்டிங்க. அவர் வந்து ஹைதராபாத் சொந்த ஊர் இருந்தாலும் பெங்களூரில் தலைமையிடமாக வந்து அந்த கட்சி தலைமை நிர்வகிக்கிறாங்க. இப்போது தேர்தல் ஆணையம் வந்துங்க டிசம்பர் 14ஆம் தேதி 17 வந்து இந்த தேர்தல் சின்னத்தை வந்து வெளியிட்ட நேரத்தில் பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி வந்துங்க அந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மனு போட்டு இந்த கரும்பு விவசாய சின்னத்தை அவங்க வந்து வாங்குறாங்க. அதாவது பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியினுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயத்தை வந்து இயற்கை விவசாயம், ஆர்கானிக்ஸ் அக்ரிகல்ச்சர் கொண்டு போகணுன்ட்டு அவருக்கு ஒரு அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்குதுங்க. அதனால் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை வந்து நம்ம வாங்கலான்ட்டு தான் வாங்கினார் தவிரங்க, மீதி வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி வீராரெட்டிக்கும் சீமான் யாருன்னே முதல் தெரியாதுங்க. நாம் தமிழர் கட்சின்னு யாருன்னு தெரியாதுங்க. அவர் என்ன நினைச்சாருன்னா, ஒரு விவசாயி சார்ந்த ஒரு சிம்பிள் இருக்குது, அது நல்லா இருக்குன்னு ஒரு யதார்த்த நிலையில தாங்க வந்து அவர் வாங்கினார். நாங்கள் வந்துங்க தமிழ்நாட்டில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது இங்குள்ள தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பது தான் எங்களுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜிங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்துங்க தமிழ்நாட்டில் வந்து பல நூறு ஆண்டுகளாக வந்து தொன்று தொட்டு வாழுகின்ற ஒன்றுபட்ட தெலுங்கு சமூகங்கள் பூர்வ விவசாய குடிமக்களாக இருக்கிறதுனால நாங்களும் வந்து அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து விரும்பி தான் வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி கூட கூட்டணி அமைச்சிருக்கு.
சார், இப்போது நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசியத்தை தான் பேசுது. ஆனால் நீங்கள் தெலுங்கு தேசத்தை பேசுகிறீங்க. ஸோ இது ஒரு முரண்பாடாக தெரியுதா?
இல்லை
அதுக்காக உங்களுக்கு இது ஒதுக்கினாங்க. ஏன்னா திராவிடருங்கனாலே இப்போது தெலுங்கர் அந்த மாதிரி ஒரு இது வந்துட்டாங்க, கட்டமைப்புறாரு.
இல்லை, அது வந்துங்க, அதாவது திராவிடம் என்பது வந்து தெலுங்கர்களுக்கான திராவிடம் என்பது வந்து தவறுதலான ஒரு குறுகல்வாதம். இது வந்து நவீன கலைப்புவாதிகளால் பேசப்படுகின்ற வார்த்தைங்க. அதாவது திராவிடம் என்பது பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்களை ஒட்டி தான் வந்தங்க இது திராவிட தேசம், திராவிட பூமி, திராவிட அரசியல் அடித்தளம் என்ற ஒரு நோக்கத்தோடு தாங்க இன்னைக்கு வந்து அது திராவிட அரசியல் கட்சியோ திராவிட இயக்கங்களோ முன்னெடுத்தாங்க.
பேசலாம்.
அது திராவிடம் என்பது பிற மொழி பேசுகின்ற அனைத்து மக்களுக்கான திராவிட அரசியல் தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவீன தமிழ் தேசியவாதிகள் சீமான் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் எல்லாம் தமிழர்கள் அல்ல அன்னு பல மேடைகளில் தொடர்ந்து பேசிட்டாரு. அதாவது இன்றைக்கு இருக்க அரசு பதிவேட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து ஒருத்தர் வந்து குடி வசிக்கிறாங்கன்னா அவங்க வந்து தமிழர் என்ற பட்டியலில் அரசு கஜெட்டில் இணைச்சிக்கிறாங்க. அப்போது 3 வருஷம் இருக்கிறவங்களெல்லாம் தமிழர்கள் என்ற பட்டியலில் இணைக்கும் போது அப்போ யார் தமிழர்கள் அல்ல, அப்போ யார் வந்தேரிகள்? இதுதான் வந்துங்க கலைப்புவாதிகளால் பேசப்படுகின்ற அரசியல். அதனால தான் நாங்கள் வந்துங்க தமிழ் தேசியத்துக்கோ தமிழர்களுக்கோ தமிழ் இனத்துக்கோ தமிழ் ஈழத்துக்கோ மாறானவர்கள் அல்ல. இந்த நவீன கலைப்பு தமிழ் தேசியவாதிகளை மக்களிடத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசியல் முன்னெடுப்பின் காரணமாங்க. அதாவதுங்க, எத்தகைய சாதிகள் இருந்தாலும் சாதி என்பது களையப்பட வேண்டும், எத்தகைய மொழியாக இருந்தாலும் மொழி என்பது காக்கப்பட வேண்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1954க்கு மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படும் போது நீங்கள் தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய தெலுங்கு பள்ளியில், அது பிரதானமாக சொன்ன போதுனாங்க, சென்னையில் ஒரு சில இடங்கள் இருக்குது, வேலூர், அதை தொடர்ந்து வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தாங்க 600க்கும் மேற்பட்ட தெலுங்கு ஆரம்ப துவக்க பள்ளிகள் இருந்துச்சு.
சொல்லு. மோடி வந்து பேசலையா? 15 லட்ச ரூபா உங்களுக்கு வங்கி கணக்குல போடுறேன், 2 கோடிக்கு வேலை கொடுக்குறேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொற்பமாக வந்து ஒரு 100 பள்ளிக்கூடம் தான் இருக்குங்க.
இதெல்லாம் இந்த
அப்போ 500 பள்ளிகள் வந்து காணாமல் போச்சு. எங்கே காணாமல் போச்சு? யாரால் காணாமல் போச்சு? கடந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து இந்த தெலுங்கு பள்ளிகளை திட்டமிட்டு வந்தங்க முடக்கி விட்டார்கள். எப்படி முடக்கி விட்டார்கள்? இன்னைக்குங்க தெலுங்கு பள்ளி இருக்குது இல்லையா, தெலுங்கு பள்ளியில் வந்து ஒரு தமிழ் பாடத்தை, கட்டாய தமிழ் பாடத்தை வந்து அரசு அறிவிச்சிருக்கணும். அதை அறிவிக்காதனால வந்துங்க கடந்த ஆட்சியாளர்களே திட்டமிட்டு வந்துங்க இந்த தெலுங்கு அழிக்கின்ற நோக்கத்தோடு தான் வந்து பல்வேறு சில விஷயங்களை நூதனமான கையாண்டாங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்ல போகிறோங்கன்னாங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய முதன்மை நோக்கு என்னன்னா, மண் உரிமை காப்போம், தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம். அந்த மொழி உரிமையை வந்து மீட்பதற்காக தான் வந்துங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 400க்கு 500க்கு மேற்பட்ட தெலுங்கு பள்ளிகளை, மூடப்பட்ட பள்ளிகளை மீண்டும் மறுசீரமைப்பு அமைத்து தெலுங்கு வழி கல்வியை தர வேண்டும். அந்த தெலுங்கு பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாய தமிழ் பாடத்தை அறிவிக்க வேண்டும். அதாவதுங்க, ஒரு இனத்தை அழிக்கணும்னா எளிதாக வந்து மொழியை அழிச்சா அந்த இனத்தை அழிச்சிடலாம். அதாவது மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படும் போது அதே ஆந்திரா எல்லையில் இருந்த தமிழ் ஆரம்ப பள்ளிகள் என்ன வரைக்கும் இருக்குதுங்க. எந்த தமிழ் வழி பள்ளியில வந்து ஆந்திரா அரசு முடக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோலார் KGF Thangavayal பகுதியில் மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படும் போது இருந்த தமிழ் பள்ளிகள் இன்னைக்கு வரைக்கும் வந்துங்க கர்நாடக அரசு தமிழ் பள்ளிகளை நிர்வகிச்சுட்டு வருது. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் என்னது, எல்லோரும் தமிழர் என்ற ஒற்றை இலக்கோடு நீங்கள் பேசும்போது சரி, இங்கே உள்ள தமிழர்கள் ஓட நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40% தெலுங்கர்கள். எப்படி 40%? 1936 கணக்கெடுப்பின் படி தமிழ்நாட்டில் வந்தங்க 40% தெலுங்கர்களாக தான் இருந்தாங்க. அப்போ படிப்படியாக படிப்படியாக எங்களை வந்து பூர்வக்குடி தெலுங்குலெல்லாம் நீ வந்து தமிழர் என்ற பட்டியலில் இணைச்சிட்டு இன்னைக்கு தமிழர்கள் யார், தமிழர் அல்லாதவர் யார், இந்த நவீன தமிழிலே தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர்கள் யார், அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான அரசியல் முன்னெடுப்பாக இருக்கும்.
என்ன வளர்ச்சி திட்டங்கள் வச்சுருக்கீங்க? ஒருவேளை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் என்ன பண்ணணும் கிருஷ்ணகிரிக்கு?
சார், நான் என்னை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த மண்ணிலே என்னை வந்து இந்த மக்கள் ஆதரிச்சா நான் முதன்மையாக பார்த்தீங்கன்னா விவசாய உற்பத்தியை இங்கே பாதுகாப்பதற்கான ஒரு செயல் திட்டத்தை முன்னெடுப்போம். எப்படின்னாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பெருவாரியாக வந்து காய்கறிகளை உற்பத்தி செய்கின்ற ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னா வந்துங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அது மட்டும் காய்கறி மட்டும் இல்லை, பழங்கள் உற்பத்தி. இன்னைக்கு வந்து சேலத்து மல்கோவா மாம்பழம்னு சொல்லுவாங்க. அது எப்போ வந்துங்க ஒன்றுபட்ட சேலம் ஜில்லாவாக இருக்கும்போது சொல்லப்பட்ட அது ஒரு பழமொழிங்க. இன்னைக்கு வந்து சேலத்தில் விட தருமபுரியை விட பெரிய அளவிலே தமிழ்நாட்டிலே வந்து மா உற்பத்தி, மாம்பழம் இன்னைக்கு உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி என்ன, அதாவது காயும் கனியும் இரண்டும் சேர்ந்து உற்பத்தி செய்கின்ற இயற்கை வளம் சார்ந்த கிருஷ்ணகிரி பகுதியை கண்டிப்பாக வந்துங்க நாங்கள் வந்து அதை வந்து காப்பதற்கும் நிலைநாட்டுவதற்காக கண்டிப்பாக வந்துங்க.
முடிச்சுட்டு வாங்க சார்.
கூட்டணி வேட்பாளரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் தெய்வீக ஆசியோடும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, கழக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy BABL அவர்களின் நல் ஆசியோடு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட நேரத்தில் குரல் கொடுக்கக்கூடிய, அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய திரு JP என்கின்ற வி. ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவியின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை. அந்த இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது சின்னம் இரட்டை இலை. நமது வேட்பாளர் திரு JP என்கின்ற வி. ஜெயபிரகாஷ் அவர்கள்.
వచ్చి బ్యానర్ సిగరెట్ వేసింది. BJP చిన్నంతో జగన్ కొట్లాట అయిపోయాం.
ಹೆಂಗಿದ್ರೆ ಒಣ್ಮೆತೆಲ್ಲ బయట
పోలీస్ స్టేషన్.
ಹೆಂಗ್?
அவனும் பேசினான், ஹிட்லரும் பேசினான். அவன் என்ன விரும்பினான் என்று சொன்னால், உலகத்திலேயே நான் ஒருவன் மட்டும்தான் ஆகச் சிறந்த அறிவாளி, என்னை காட்டிலும் அறிவாளி உலகத்தில் கிடையாது, என் மனிதனை காட்டிலும் உலகத்தில் வேறு யாரும் சிறந்தவர்கள் கிடையாது, இந்த உலகம் எனது கைக்குள் வர வேண்டும், இந்த உலகத்தை நான் தான் கட்டி ஆள வேண்டும் என்று விரும்பினான். ஆள வேண்டும் என்று விரும்பியது மட்டுமல்ல, அதற்கான போரையும்